நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது யூடியூப் ஆட்ஸ். நீங்கள் கூகுள் ஆட்ஸ்லேருந்தே யூடியூப் ரன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ரிசல்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நேற்று வந்த ரிசல்ட்டு, சரிங்களா? நான் போட்டிருக்கேன் பாருங்கள், மே 26. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பிஸ்னஸ். என்னோடய பிஸ்னஸ் வந்து கரெக்டாக என்னோடய ஆடியன்ஸுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப் ஆட்ஸ் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை விட பவர்ஃபுல் ஆட்ஸ் வந்து டிஜிட்டலாக கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களோட பிஸ்னஸோட வீடியோ உங்கள் கஸ்டமருக்கு கொண்டு போய் வீடியோ ஃபார்மேட்டில் கொண்டு போய் சேர்க்குறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள், இது வந்து மிஷின் இண்டஸ்ட்ரி இம்ப்ரெஷன், அதாவது வந்து 247 பேர் வந்து தேடி இருக்காங்க 4 ஸ்டேட்டில். ஸோ 53 வியூஸ் நடந்திருக்கு, 53 பேர் பார்த்துருக்காங்க. ஒரு பேர் பார்க்குறதுக்கு 16 பைசா அப்படிங்கிறதா போயிருக்கு. டோட்டலாக 8 ரூபா 71 காசு தான் போயிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்கள், நீங்கள் என்டர்டைன்மெண்ட் விட்டுருங்க, வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது அதெல்லாம் விட்டுருங்க. இது பிஸ்னஸ் கான்செப்ட். பிஸ்னஸில் என்னுடைய வாடிக்கையாளர், அதாவது என்னுடைய மிஷின் கஸ்டமருக்கு கொண்டு போய் சேர்க்குறக்கு வெறும் 16 பைசாவில் என் பிஸ்னஸை அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அப்படின்னா அது யூடியூப்னால பாசிபிள். நீங்கள் பிக்சர்லேயோ டெக்ஸ்ட்லேயோ நிறைய விஷயத்த சொல்ல முடியாது, ஆனால் வீடியோவில் சொல்லலாம். அந்த வீடியோவை தான் யூடியூப் வந்து எடுத்துக்குது. ஸோ யூடியூப் is powerful அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு use பண்ணுற ஒரு பெரிய டெக்னிக். அதை உங்கள் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.